கதைக்களம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா, ஹீரோ வந்து போலீஸ் ஆஃபீஸர், ஹீரோயின் வந்து ஒரு சின்ன தேடலில் இருக்காங்கன்னு வைங்களேன். அதாவது பெண்கள் காணா போகிறாங்க, அதாவது காதலி காணா போகிறாங்க. காதலி காணா போனோடனே வந்து பார்த்தா காதலன் வந்து இறந்துடுறாரு. ஸோ இது என்னடா வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஒரு 4, 5, 6 பேர்கிட்ட இந்த மாதிரி மிஸ்ஸிங் ஆகுறாங்க. இதை வந்து போலீஸில் வருது, இவருக்கு ஹீரோக்கு பார்வைக்கு வருது. அதுக்கப்புறமா இவர் விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. விசாரிக்க ஆரம்பிக்கும் போது எதிர்பாராத திருப்பங்கள்லாம் ஆகுது. அது என்ன ஆகுது, எதனால இந்த மாதிரி நடக்குது அப்படின்றது தான் கதைக்களம். கதைக்களம் அப்படின்னு நான் அந்த மாதிரி சொன்னேன்னா எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும்னு தெரியல. அதாவது ஒரு பெரிய மந்திரவாதி மாதிரி ஒருத்தன் இருக்கான், ஒரு சாமியார். அவனுக்கு வந்து ஒரு பையன் இருக்கான். அவனுக்கு வந்து 6 தலை கொண்டு கொஞ்சம் கொடூரமாக இருக்கிற மாதிரியான முக பாவனை. அம்மா இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் மாமாவுடைய ஒரு அரவணைப்பில் இருக்கான். அப்பா வந்து இந்த மாதிரி மாந்திரீகம் மந்திரம் இந்த மாதிரிலாம் பண்ணுறாரு.